வான்புகழ் கொண்ட வள்ளுவரை வாசித்தோர் வாழ்வில் நிச்சயம் வெற்றி சிகரம் தொடுவர். நான் உங்கள் அன்பு தோழன் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள வலியறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது திருக்குறளை காணப்போகின்றோம். வலியறிதல் என்பதற்கு தன்னுடைய வலிமையினை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த தலைப்பினை வான்புகழ் கொண்ட வள்ளுவன் வகுத்தமைத்துள்ளான். இப்பொழுது நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது திருக்குறளை காண்போம். பீலிப்பை சாகாடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். பீலிப்பை சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போமாக. மகிழிறகே ஆனாலும் கூட அளவுக்கு அதிகமாக ஒரு வண்டியில் ஏற்றினால் அந்த வண்டியின் அச்சு பாரம் தாங்காமல் முறிந்துவிடும். மீண்டும் பொருள், மயிலிறகே ஆனாலும் கூட அதனை ஒரு வண்டியில் அளவுக்கு அதிகமாக ஏற்றினால் அந்த வண்டியின் அச்சானது பாரம் தாங்காமல் முறிந்துவிடும் என்பது இத்திருக்குறளின் நேரடியான பொருள். இதற்கு மறைமுகமான பொருள் என்னவென்றால், வலிமையில் குறைந்த பல அரசர்கள் ஒன்றிருந்தால் வலிமை மிகுந்த அரசனை கூட வென்றுவிடலாம் என்பது இத்திருக்குறளுக்கான மறைமுக பொருளாக உள்ளது. வான்புகழ் கொண்ட வள்ளுவனை வாசிப்போம், வாழ்வில் நிச்சயம் வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம்.